பிறந்த அன்னைக்கு நைட்டு மட்டும்தான் அவன் என்னை பீஸ்ஃபுல்லாக விட்டான். இன்னும் இந்த ஸ்டில் இந்த டைம் வரலுமே அழ ஒன்று தான் அவனோட ஸ்டாண்டர்டாக வச்சிருக்கான். எப்பவுமே அழுதுகிட்டே தான் இருப்பான் சார்.
உனக்கு என்ன
தூக்கம் நைட்ல சுத்தம் தூக்கம் போச்சு. 1.5 வருஷமா தூங்கியே ரொம்ப நாள் ஆகுது. இப்போ என்னை விட்டிங்கன்னா ஒரு 2 நாள் ஜாயாக தூங்க சொன்னா என் பையன் எல்லாம் நல்லா தூங்குவேன் சார்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
தூக்கத்தை இழந்தே இழந்தாச்சு சார். அதுவும் யார்கிட்டயுமே போக மாட்டேங்கிறான். எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கூட போக மாட்டான். அம்மா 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 என்ன நேரமும் என்கிட்டயே இருக்கிறான். வெளியே
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
போறவங்களா ஐயோ உன் பையனா, ஐயோ அழுதுட்டே இருப்பான்றான்னு சொல்லிடுறாங்க சார் ரிலேஷன் சைட்லயே.
இப்போ இந்த ஒரு பையன் அழுதானே, அவங்க பையன் தானே?
அது என்னோட பையன் தான் சார்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
அப்பா கிட்டே ஏன் அட்டாச்சா இருக்க மாட்டேங்கிறான்? புஷ் பண்ண வேண்டியதுதானே கொஞ்சம்.
அவருக்கு வேலைக்கு போகணும், வீட்டுக்கு வந்து தூங்கணும், சாப்பிடணும். இதுல அவனுக்காக கொஞ்சம் டைம் தான் ஒதுக்குவாரு. அவன் வந்து போக மாட்டான். அம்மா சாப்பாடு ஊட்டணும்னா அம்மா, குளிக்க வைக்கணும்னா அம்மா, எல்லாத்துக்கும் அம்மா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
சார் எனக்கு வந்து ட்வின்ஸ் பேபி சார், ரெண்டுமே பாய். இப்போ 4 இயர்ஸ் ஆகுது. நான் என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
ரெண்டு பேரையும் ரெடி பண்ணி விடுவேன். ஒருத்தர் ஒருத்தரா ரெடி பண்ணி விடுவேன். ஒருத்தனை ரெடி பண்ணிட்டு இன்னொருத்தனை ரெடி பண்றதுக்குள்ள அவன் எல்லாத்தையும் கழட்டிட்டு நிப்பான்.
சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும்
அந்த வெளியே போற ஆசையே போயிடும் சார். அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும்.
ஓ பக்கத்துல
சார் ஆக்சுவலாக நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தேன் சார். சத்தியமா எனக்கு தெரியாது குழந்தைங்க 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா பால் கேட்குங்கன்னு சொல்லி.
பிரிச்சுக்கங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அம்மாட்ட கேட்குறேன், என்னம்மா இது பால் குடிக்குது தூங்குது, அப்புறம் மோஷன் போகுது, திருப்பி பால் குடிக்குது தூங்குது, மோஷன் போகுது, என்னம்மா இதுதான் டியூட்டி? எனக்கு காட் ப்ராமிஸ் எனக்கு தெரியவே தெரியாது. ஷாக் ஆனேன். அது
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
நான் சாப்பாடு ஊட்டும் போது வாயிலே வச்சிருக்குங்க சார். ஆண்டவனே ஒரு வயிற்றுல ஒரு ஜிப்பு வச்சு கொடுத்துறேன். எது ஆமா சார், எனக்கு அடிக்கடி தோணும் சார், ஒரு ஜிப்பு மட்டும் இருந்துச்சுன்னா தரலன்னு திறந்து ஜூஸ் பால் என்ன குடிச்சிட்டு மூடிட்டு நிம்மதியா படுத்து தூங்கிக்கலான்ற மாதிரி இருக்கும் சார்.
உள்ள போட்டு.
ஓ, நீ அப்படி வரியா?
ஐயோ, மதர் ஃபீடிங் மாதிரி இன்னொரு பிள்ளைங்க நினைச்சே பார்க்க கூடாது நினைச்சேன் சார். அப்படியே பெத்துட்டா கூட டக்கு டக்குன்னு பெத்து எல்லாத்துக்கும் ஒரேடியா எல்லாத்தையும் கழுவி கழுவி முடிச்சு கிடிச்சிட்டு வேலைக்கு போயிடணும்.
பக்கத்துல
வீடு வந்து எனி டைம் க்ளீனாகவே இருக்கணும். எப்போ என்ன கிடைக்கும் எது வாயில போட்டுப்பானே தெரியாது. அதோட இன்னொரு விஷயம், அவங்க பாப்பா அதை அழுதுட்டே இருக்கா. என் பாப்பா தூக்கம் வந்துருச்சுன்னா தூங்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு தோணால சிரிக்க ஆரம்பிச்சிருவா. சிரிச்சுக்கிட்டே இருப்பா சார்.
அதான் தூக்கம் வரும், அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக சிரிச்சு ஏதோ பண்ணி இப்படி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
Is it?
சார், எனக்கும் என்னோட பேபி 3 இயர்ஸ் ஆச்சு. எனக்கும் இந்த ஸ்லீப்பிங், ஃபீடிங் எல்லா ப்ராப்ளமும் இருந்துச்சு. இப்போ எல்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ 3 வயசு ஆயிடுச்சு.
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இப்போ கியூட்டா பேசு, எதுக்கு எடுத்தாலும் கியூட்டா பேசு. இப்போ அவன் காலையில ஸ்கூலுக்கு அவனை கிளப்பணும்னா அவனை சீக்கிரம் எழுப்பி குளிச்சு சாப்பிடு. இதுல ஏதாச்சும் ஒரு டிலே பண்றான், சீக்கிரம் சாப்பிடாதீன்னா நீ கியூட்டா பேசல, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றான்.
அந்த
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுறப்பா.
ஃப்ரண்ட் ஆஃபீஸ் ரிசப்ஷனிஸ்ட் இருப்பாங்களா, அது மாதிரியே இருக்கணும். Hello, how are you doing?
சிரிச்ச முகத்துலயே இருக்கணும். ஏதாச்சும் கோவம் வந்துருச்சுன்னா அவர் அதை எதுவுமே
ஆனா ரொம்ப நூதனமான எரிச்சல், எப்போதும் சிரிச்ச முகமாவே இருக்கணும்.
ஒரு ஒரு
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
தடவை பொறுமையா நம்ம ஒண்ணு ஒண்ணா சொல்லும் போது நமக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
அவ்வளவு கியூட்டா நீங்க உங்க ஹஸ்பண்ட பேசியிருக்கீங்களா? அதான் ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான்.
இப்போ டென்ஷன் ஆகுறதே நான் மறந்து போய் எதுக்கு எடுத்தாலும் ஆதி சாப்பிட்டியா, அது எந்திரிச்சிட்டியா, குட் மார்னிங், குட் நைட்னு சொல்லி சொல்லி பழக்க
உனக்கு அறிவு இருக்கா? நீலாம் ஒரு பிள்ளையா, என்ன இப்படி பண்ற, இப்படி இப்படி வாழ வேண்டியிருக்கு.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ஒர்க் பண்றேன், லாகின் பண்ணணும். லாகின் பண்ணி மார்னிங் மீட்டிங் முடிச்சு பாப்பாக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி எல்லாம் முடிச்சு நான் சாப்பிட்றதுக்கு ஒரு 12 மணி ஆகும் சார். அது பேர் நான் பிரேக்ஃபாஸ்ட்னு வச்சிருக்கேன், ஆனால் அது லஞ்சு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சோம்னா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக்கிடுவோம் சார். ஆனாலும் சாப்பிட மாட்டோம். சாப்பாடு ஊட்டுறதுக்கு மட்டும் எனக்கு வந்து ஒரு பேபி சிட்டர் வரைக்கும் நான் போயிட்டேன். ரொம்ப
எது எது என்னென்ன யார் யார் எப்படி எப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
ரொம்ப எரிச்சலாக இருக்கும் sir. End of the day வந்துட்டு அந்த 3 நேரமும் சாப்பாடு ஊட்டுறது ரொம்ப எரிச்சலாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து சாப்பாடெல்லாம் ஊட்ட ஆரம்பிச்சா சரியாயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பிரெஸ்ட் ஃபீடிங் ஃபேஸ் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னு தோணுது.
ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
டாக்டர் என் குழந்தை பிறந்தவொடனே சொன்னாங்க, என் குழந்தை வந்து 4 கிலோ, 40 நிமிஷம் கேப்பில் 40 நிமிஷம் ஃபீட் பண்ணும் அப்படின்னாங்க.
40 நிமிஷம் கேப்பில் 40 நிமிஷம் ஃபீட் பண்ணும்.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சந்தோஷம்லாம் கிடையாது. டைம் பார்த்துட்டே இருப்பேன். குழந்தை பிறந்த டைம் வந்து 11 o'clock, 11:40 first feeding.
ஆமா ஆமா,
11:40 ஆகுது. கேப் கால்குலேட் பண்ணோம். திருப்பி feeding, 40 minutes feeding, 40 minutes interval, 40 minutes feeding, 40 minutes interval.
சொல்லி நிறுத்துக்கலடா, அவன் நிறுத்து, லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான்.
எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கு எரிச்சல் ஆகுது. என்ன சந்தோஷமா இருங்க? ஆக்சுவலி ஹாப்பி ஆக வேண்டியது நான் தான். பட் நான் ஃபுல்லா டைம் கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
நான் தூங்கல, இது என்னைக்காவது டோஸ் அவுட் ஆகி ஒரு 15 days 20 days gap இருக்கும் இல்லையா, டமால்னு நம்மளே அறியாம நம்ம ஒரு 2 hours தூங்குவோம். That's how it was happening.
இவங்க நிறைய சொல்றாங்க. ஓகே,
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
இதுல இவங்க சொல்லக்கூடியதுல எந்த எரிச்சல் சலிப்பு உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, ஏன் இதை போய் ஒரு பெரிய விஷயம் பேசிட்டு இருக்காங்க, இது இப்படி செய்யலாமே அப்படின்னு உங்களுக்கு தோன்றுவது எது?
தூக்கம் இல்லை தூக்கம் இல்லைன்னு சொல்றதுக்கான மெயின் காரணம் என்னன்னா, இவங்க ஒரு குழந்தை வளர்ப்பை வந்து ஒரு வேலையா நினைச்சு பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Is it?
அழுத பிள்ளை தான் பால் குடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தை அழுதாதான் அதுக்கு பசிக்குதுன்னே அர்த்தம். அதுக்கு இல்லாமல் 2 மணி நேரத்துக்கு ஒரு தரம் சார்ட் போட்டு டிக் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் கட்டாயமே கிடையாது. எல்லாம்
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்கள் தான்.
எல்லாருமே குழந்தை வளர்த்துருக்குறோம்.
இல்ல இல்ல சார், அந்த மாதிரி கட்டாயம் இருக்கு. எங்களுக்கு டாக்டர்ஸ் வந்து பேபி பிறந்த உடனே சொல்ற ஒரே விஷயம் வந்து 2 hours once night கண்டிப்பா ஃபீட் பண்ணணும். டே ஃபுல்லாவும் அந்த ஃபீடிங் இருக்க தான் செய்யணும்.
நீங்க இப்படி பண்றீங்களாமா?
2 hours once baby தூங்கினாலும் இல்லைனாலும் டிஸ்டர்ப் பண்ணியாது ஃபீடிங் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க.
நீங்க நல்லா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு தாய்ப்பால் கொடுக்குற குழந்தைங்கெல்லாம் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் தொடர்ந்து தூங்குதான்.
ஆமா ஆமா
கரெக்டான அளவுக்கு பால் கொடுத்தீங்கன்னா 4 மணி நேரம் தாராளமாக தூங்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அப்ப ஏதோ பிரச்சனை நம்ம கிட்ட தானே தவிர குழந்தை வளர்ப்புல பிரச்சனை கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
கண்டிப்பா கிடையாது. இந்த ப்ளேம் தான் சார் எங்களவே எங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக்குது.
ஆமா ஆமா.
ஸோ பேபி வந்து தூங்கலைன்னா அதுக்கும் நாங்கள் தான் காரணம். ப்ராப்ளம் எங்க கிட்ட தான் இருக்குது. அப்படி கிடையாது. நாங்கள் வந்து 2 hours அவங்களா எடுக்கிற வரைக்கும் நாங்கள் ஃபீட் பண்ணுவோம்.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் அவங்க அழுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக அழுவாங்க. இந்த ப்ளேம் வந்து அழுதாலும் நாங்கள் தான், அழுகலைனாலும் நாங்கள் தான்.
Is it? Is it?